இப்ப மட்டும் என்ன, நல்ல அழகாத்தான் இருக்கு.
இப்பவே அப்படின்னா அப்ப எப்படி இருந்திருப்பேன்னு பாத்துக்க. நீ என்னையே பாத்துட்டு நடிக்கணும், நான் உன்னையே பாத்துட்டு இருப்பேன்.
அது சரி,
நீ வேஷம் போட்டு நான் பார்த்ததே இல்லையா? போயா போய் நடியா போயா.
போதுமா?
யோ,
ஒண்ணு வழி இல்ல, எப்படி வலிக்கும்? எல்லாம் அன்பு தானே.
அப்ப நீ என்ன அப்பவே மன்னிச்சாயா?
எப்ப உன்னை பார்த்தேனோ அப்பவே மன்னிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதானே பார்த்தேன். கோச்சுக்காதையா, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். அதனால நீ எங்க வேணாலும் போலாம் வரலாம்.
சரி,
நான் ஒண்ணு கேட்பேன், அதை நீங்க கொடுக்கணும்.
நான் கொடுக்கிறேன்.
இதை நான் குடிக்கணும்னா நான் எது கேட்டாலும் கொடுக்கணும்.
ஐயோ கண்டிப்பா கொடுக்கிறேன், நிச்சயமா கொடுக்கிறேன்.
நிஜமா?
குடி.
ம், அப்ப கொடுங்க.
என்னது?
அதான் நிச்சயதார்த்தம் நடந்தோன்னு கொடுத்தீங்களே, இங்கே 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 இங்கெல்லாம்.
இப்போ நான் காவல்காரன் மட்டும்தான்.
நான் கன்னி பொண்ணா ஊரு தப்பு தண்டாவா பேசுமுன்னு இவரு உள்ளவே வர்றதில்லையா?
ஐயோ
யோ போயா, சாப்பிட்டோம்.
போறேன் அண்ணே, சாப்பிடுங்க அண்ணே. பாத்து பாத்து.
நல்ல வேளை அவன் போயிட்டான்.
இந்த மோசா தரையில படுக்க வேண்டிய நீ சாணி பூசின ஏன் குடிச்சத படுத்துருந்தேயா? பாவம், பரவாயில்லையா?
போட்டோம்.
ஆமாயா.
ஐயா ஐயா ஐயா, பார்த்த உடனே அப்படியே அதை கட்டி பிடிச்சி நெத்தியில கண்ணு
நான் அண்ணோயா.
நான் மறந்துட்டேன் அந்த ஆசையில பாக்க.
சரி.
உன் பழக்கம் எனக்கு வந்துருச்சு.
யோ, என்னையா அது வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு பளிச்சுன்னு சொல்ல வேண்டிய விஷயத்த பத்த மாதிரி இழுத்துட்டு இருக்கிறியா? நான் சொல்லிக்கிறேயா, இன்னவரியா?
சுமதி.
என்னங்க?
உன் வீட்டுக்கு போ.
என் வீட்டுக்கா? என் வீடு எதுன்னு முடிவு செய்ய வேண்டிய கட்டத்துக்கு நான் வந்துட்டேங்க. என்னங்க இது? நான் வீட்டை பத்தி பேசின உடனே நீங்க உங்க வேலையை பார்க்க ரோட்டுக்கு புறப்பட்டீங்களே. இனிமே நானும் உங்களோட தெரு கூட்ட போறேன்.
நீயா? ஏன்?
நான் காலமெல்லாம் உங்களோட வாழ போறவன். எல்லாத்துலயும் உங்களுக்கு துணையா இருக்க வேண்டாமா? அதை தெரிஞ்சுதான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? ஆயிரத்துல ஒருத்தரா கோடியில ஒருத்தரா நிமிர்ந்து நிக்கிறீங்களே மாணிக்கம். கேவலம் வெறும் சரீர சுகத்துக்காக நான் உங்களை நாடி வரல. அந்த புனிதமான பண்புதான் என்னை உங்களுக்கு அடிமையாக்கிடுச்சு.
நீ என்ன புடிக்கிறியா அடிக்கிறியா?
யோ சும்மா இருயா.
ஓ ஐயா இருமா இருமா இருமா. அப்பா
ஆஹா, இதுவா இதுவா இதுவா. ஐயா அம்மா, ஐயோ, நீ கைய பிடிக்கிறியா ஓடிக்கிறியா என்ன?
சரி கூடு புடிச்சு விடுறேன். யோ
அப்பா
இரு, தேய்ச்சி விடுறேன்.
அப்பா அம்மா
நான் என்ன ஓணும், நான் உளுந்தேன். உன் உடம்புதான் சும்மா வள வளன்னு பழங்கி கல்லு மாதிரி இருக்க. நான் என்னய்யா செய்வேன்?
அம்மா, என்ன உடம்பு பிடிக்கிறியா இல்ல தோலை உரிக்கிறியா நீ?
யோ, ஜேம்ஸ் பாண்ட் இங்கிலீஷ் படம். யோ, நான் ஒரு பயாஸ்கோப் பார்த்தேயா. இப்ப பாரியா.
என்னது பிச்சை எடுக்கிற?
ஓ பாப்பேனே, போன வாரம் கூட ஒரு தமிழ் படம் பார்த்தேயா.
ஆமா, நீ தமிழ் படமே பார்க்கறது இல்லையா?
அதுல ஒருத்தி இப்படித்தாயா உதவி செய்யறா. யோ, எனக்கு ஒரு டவுட்டியா.
என்னது? இவரு கொஞ்சி குலாவி ஆடி பாடி அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டா தான் சுவையா இருக்கும்.
அதான் அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கு லவ் ஆயிடுச்சே, அப்புறம் எதுக்கு ஆட்டமும் பாட்டமும்? ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க வேண்டியதானையா.
பார்க்கலாம் பார்க்கலாம். ம்
ஆடிக்கினே பாடணுமையா?
ம்
ஓஹோ, லவ் பண்ணா பாடணுமையா? பார்க்ல போய் பாடணுமையா?
ஆமா. தொப்பியா என்ன? இந்தா, என்ன தலை சொல்ற?
யோ, எங்கயா உன் தொப்பி?
நல்ல வேளை பார்க்குக்கு போய் திரும்பி வந்துட்டேல்ல. வா.
போயா. யோ, நானு அப்படியே கொஞ்சம் பார்க் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்யா.
அவங்கள பார்த்து கும்பிடு. அவங்க எல்லாம் வாழ்த்த வேணாம்.
இந்தாங்க. என்னங்க, வாங்க போலாம்.
எங்க?
நேரமாச்சு, வாங்க. ஆ, சாப்பிடதான்.
சீ.
<laughs>